ஜஸ்ட் இந்த வீடியோ பேசுகிறதுக்கு முன்னாடி தான் நயன்தாராவுடைய ஒரு மூணு பக்க அறிக்கை இப்போ தான் வந்தது. அதை படித்து முடிச்சு தான் உங்கள் கேமரா முன்னாடி உட்கார்றேன். ஏறக்குறைய nayanthara நயன்தாராவுடைய மனவேதனை, மனக்குமுறல் இதையெல்லாம் தாண்டி dhanush ன்னு ஒரு கேரக்டரை அப்படியே கிழிச்சு நார் நாராக தொங்க விட்டுருக்காங்க அந்த அறிக்கையில் வந்து. இதை பல தடவை பத்திரிகையாளராக நானும் சில பத்திரிகையாளரும் சினிமா பத்திரிகையாளரும் சொல்லும் பொழுதெல்லாம் வந்து dhanush தரப்புலேருந்து அல்லது அவ ரசிகர் தரப்புலேருந்து என்னையா நீ வந்து சும்மாதே சொல்லிகிட்டு இருக்க, என்ன வந்து உனக்குன்னா உனக்கும் dhanushக்குன்னா வாய்க்கா தகராறா வரப்பு தகராறா அப்படின்னு. அதாவது வந்து ஒரு மனிதனை நீங்கள் வந்து திரையில் பார்க்கறதுக்கும் நிஜத்தில் பார்த்து அவங்க அவங்களுடைய சைகை இருக்கு இல்லைங்களா, எப்பா இந்த ஆள் நடிக்கிறார்ப்பா, இல்லைப்பா இந்த ஆள் உண்மையாக இருக்கிறார்ப்பா அப்படின்னு நீங்கள் எப்போ பார்த்தாலும் dhanush ஐ பார்த்தீங்கன்னா பவ்யமான குழந்தை மாதிரி இப்படி இருப்பார், அப்படியே அப்படின்னு அது பார்த்தோன்னே எல்லாருக்கும் அது ஆகிடும். இதை தான் nayanthara அந்த மூன்று பக்க கடிதத்தில் எல்லாத்தையும் சேர்த்து இதையும் முக்கியமாக சொல்லியிருக்காங்க. எத்த எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. ஒரு பெண்ணா, ஒரு சினிமா நடிகையா, ஒரு த ஒரு ஒரு தனியாளா, சினிமாவின் பின்புலம் இல்லாமல் ஒரு மேலே ஏறி முட்டி மோதி லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து தென்னிந்திய சினிமாவில் அதிகமான சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகையாக இருப்பது கண்ணை உறுத்துது. இந்த கண்ணை உறுத்து பல பேர் இருக்கிறது. உங்ககிட்ட நான் வன்ம அதை வந்து நேரடியாகவே பார்த்துட்டேன். நான் அந்த கண்ணை உறுத்துறது அந்த வன்மத்தை நான் நேரடியாகவே பார்த்துட்டேன்னு அந்த மனக்குமுறல் மொத்தத்தையும் nayanthara உள்ளே இறக்கிருக்கு. nayanthara மீது ஆயிரம் இதுவும் இருக்கட்டுங்க விடுங்க, அதெல்லாம் தாண்டி வந்து ஒரு பெண்ணா நீங்க பாருங்க, நீங்க எல்லா துறையிலும் பெண்கள் இருக்காங்க, எல்லா துறையிலும் அவங்களுக்கான பிரச்சனை இருக்குது. சினிமாவில் அப்படி கிடையவே கிடையாதுங்க. நீங்க சினிமாவில் பெண் டெக்னீஷியன்ஸ் யாரை எடுத்துக்கிறீங்க? நீங்க நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு பெண் டெக்னீஷியன்ஸ் ரொம்ப தயாராகணும். ஆனால் தான் அதிகமாக இங்கே கிடையாது. அதெல்லாம் மீறி எங்கேயோ கேரளாவில் திருவிழான்ற ஒரு ஊரில் பிறந்து அங்கே கேரள சினிமாவில் ரெண்டு மூணு சினிமா பண்ணி இங்கே வந்து ஐயான்னு ஒரு படத்தில் நடிச்சு அந்த ஐயா படத்துக்கு அப்புறம் நயன்தாரான்னு ஒரு கேரக்டர் இல்லைங்க காணாமல் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சந்திரமுகி அடுத்தடுத்த படங்கள் வந்து வேற லெவலுக்கு nayanthara. நயன்தாரோட பர்சனல் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, நம்பி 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 ஏமாறுது. அது ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு விஷயம். அந்த கொடுமையான விஷயத்துக்கெல்லாம் தாண்டி அவருக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு துணைவரை, ஒரு கணவரை விக்னேஷ் சிவனை கைப்பிடித்து இன்னைக்கு ரெண்டு குழந்தை உயிர் உலகுன்னு அவருடைய வாழ்க்கை மன வாழ்க்கை இதுவாக போயிட்டு இருக்கு. அவங்க சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போகிறாங்களோ, செவன் ஸ்டார் ஹோட்டலில் தங்குறாங்களோ, எக்மோர் மியூசியம் எதிர்க்க இருக்கிற ஹைடெக் அப்பார்ட்மெண்ட்டில் அவங்க மட்டும் தனியாக நீச்சல் குளத்தில் குளிக்கிறாங்களோ, காரில் போகிறாங்களோ, இது பண்ணுறாங்களோ, அது அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய இது. இதெல்லாம் மீறி நான் ஒரு நடிகையாக, நான் ஒரு பெண்ணாக ஒரு உயரத்தில் பார்க்கக்கூடிய உங்களுக்கு கோடான கோடி ரசிகர்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய இந்த குணம், இந்த தன்மை, இந்த ஒரு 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 மாதிரியான உங்களுக்கு பின்புலத்தில் நீங்கள் மேடையில் மேடையில் பேசுறீங்கல்ல dhanush வந்து, அதில் பாதியாவது நிஜத்தில் நடந்துக்குங்க அப்படின்னு இந்த அறிக்கையில் அவங்க சொல்லியிருக்குதான். சரி, என்னையா dhanush க்கும் nayanthara க்கும் வாய்க்கா வரப்பு தகராறு? ஒரு வாய்க்கா வரப்பு தகராறும் கிடையவே கிடையாதுங்க. ஒரு வாய்ப்பா வரப்பு நிறைய. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். ஒண்டர் பார் நிறுவனம் தயாரிப்பில் சிவகார்த்திகேயன் நடிக்கிற எதிர்நீச்சல்னு ஒரு படம். அது படம் சிவகார்த்திகேயன் இப்போ பெரிய இதெல்லாம் கிடையாது, ஹீரோலாம் கிடையாது. ஓகே, ஒரு தயாரிச்சிட்டாரு dhanush. அது சிவகார்த்திகேயன் வளர்த்து ஒன்றும் தயாரிச்சாரா அல்லது கீழே இறக்கி ஒன்றும் தயாரிச்சாருன்னு தெரியல. வளர்த்து ரைட்டு தயாரிச்சாரு. தயாரித்த பிறகு என்ன ஆகி போச்சு, சிவகார்த்திகேயனுக்கு பெரிய ஒரு ஒரு ஓப்பனிங் கிடையாது. dhanush தயாரிப்புன்ற வச்சு எவ்வளோ நேரம் இது இது பண்ண முடியும்? அப்போது ஒரு சாங் ஒன்று இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக அந்த ஐட்டம் சாங்குன்னுவாங்க. அது ஐட்டம் சாங்னே சொல்லக்கூடாது, ஒரு பாட்டுக்கு சாங், ஒரு ஒரு பாட்டுக்கு சாங் ஆடுறது. அப்போ அன்றைக்கி முன்னணியில் பயங்கர பீக்கில் இருக்கிறது nayanthara தான். இப்போ dhanush nayanthara கிட்ட கேட்குறாரு. மற்ற யாராவது ஒரு ப்ரொடக்ஷன் நிறுவனம் கேட்டிருந்தா ஒன்று nayanthara கண்டிப்பாக மறுத்திருப்பாங்க, இல்லைன்னா ஒரு ஹைலி பேமெண்ட் ஒன்று சொல்லியிருப்பாங்க, ஒரு மிகப்பெரிய தொகை வந்து கொடுத்துருவாங்க, அது கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்திருப்பாங்க. ஆனால் எதிர்நீச்சலில் கேட்டுக்கொண்டு dhanush கேட்டுக்கொண்டதற்காக பத்து பைசா வாங்காமல் அந்த சாங்கை நடிச்சு கொடுத்தாங்க. அந்த சாங் அவ்வளோ பெரிய இட்டு, அந்த படமும் இட்டு, அதை வைத்து சிவகார்த்திகேயன் அடுத்த இடத்துல ரேஞ்சில் வந்துட்டார். அப்புறம் dhanush உம் பொறாமையாயிட்டார். ஒண்டர் பார் எதிர்க்க ஒண்டர் பார் ஆஃபீஸ் எதிர்க்கவே வந்து எஸ்கே ப்ரொடக்ஷன் வச்சு இந்த கதையெல்லாம் தெரியும். அதான் விஜய் டிவி இருந்த அந்த தெரு நுங்கம்பாக்கத்தில் அதெல்லாம் நடந்து போச்சு. சரி, இப்போ என்ன nayanthara இந்த மூணு பக்கம் அறி அறிக்கையில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த கொந்தளிப்பு இன்னொரு பக்கம் இது தாங்க dhanush, நீங்கள் பார்க்குறதெல்லாம் dhanush கிடையாதுன்ட்டு அப்படியே அப்பட்டமாக இது dhanush க்கு. அதுக்கப்புறம் ஆயிரம் விளக்க சொல்லிட்டோம். ஒரு பெண்ணாக அந்த இடத்துல தொடர்ச்சியாக nayanthara மீது இதெல்லாம் இருந்தது, சிம்புவோடைய ஒரு கிசுகிசு இருந்தது. அப்புறம் திருமணம் பண்ணிக்க போறாருன்னு சில வீடியோக்கள் சில ஃபோட்டோக்கள்லாம் வந்து அதை அது பேசிதான் ஆகணும், அதுக்காக இல்லை. அப்புறம் பிரபுதேவா நம்பி பிரபுதேவாவை நம்பி கையில் பச்சை குத்திக்கின்னு கச்சு பச்சை குத்திக்கிட்டு கிறிஸ்துவ மதத்திலிருந்து இந்து மதத்திற்கு மாறினவங்க nayanthara. ஆரிய வைசியா சமாஜனம்னு இருக்குது பாரிஸில், அது செய்தியாகவே வந்தது அந்த காலகட்டங்கள். ஆனால் அங்கே ஏமாற்றப்பட்டது. ஒவ்வொரு ஆண்களிடமும் ஏமாற்றப்பட்டு ஏமாற்றப்பட்டு என்னதான் பேரு புகழ் பணம் கோடியில் இருக்கட்டுங்க, வந்து எல்லாரும் ஆம்பளைங்களும் இப்படிதானா அப்படின்ற ஒரு வெறுப்பு உண்டாயிடும். கண்டிப்பாக வெறுப்பு ஒரு வெறுப்பு உண்டாயிடும். அந்த நிலைமைக்கு இருந்த nayanthara ஒரு கட்டத்தில் யாரையும் நம்பல, நம்பக்கூடிய சூழ்நிலையில இல்லை. ஏன்னா பாஸ்கரன்ற பாஸ்கரன் படத்தினுடைய படப்பிடிப்பு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஒரு பத்து பாஞ்சு ரிப்போர்ட்டர்களை, பத்து ரிப்போர்ட்டர்கள் தான் நம்ம மீனம்பாக்கம் ஜெயின் காலேஜ் பக்கத்தில் இருந்த பின்னிமில் அங்கே கூட்டு வராங்க. கூட்டு போனவொடனே தினசரி நாளிதழினுடைய மூத்த நிருபர், மிக பிரபலமான நாளிதழினுடைய மூத்த நிருபர், இவர் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டார். அவர் வந்தார். nayanthara என்ன நினைச்சாங்களோ தெரியல, நேராக வந்து அவர் காலை தொட்டு கும்பிட்டோன்னே அவர் கொஞ்ச நேரத்தில் அதிர்ச்சி ஆகிட்டார்.
கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரம் இது நடந்ததுங்க, உண்மை சத்தியம் இது. பிஆர்ஓ ஜான்சன் தான் அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். இது நான் போயிருந்தேன். கொஞ்ச நேரம் என்னம்மா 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 என்ன அப்போ க அப்போ கண்ணில் வந்து தண்ணி தழும்ப தழும்ப யார் யாரோ என்னென்னவோ எழுதியிருக்காங்க சார் என்னை பற்றி, யார் யாரோ என்ன எழுதியிருக்காங்க. என்னை முதல் முதலில் நீங்கள் தான் எழுதுனீங்க, இவ்வளோ பெரிய பத்திரிகையில் ஃபஸ்ட்டு நீங்கள் தான் எழுதுனீங்க. தென்காசிக்கு வந்து ஐயா பட ஷூட்டிங்கில் என் ஃபோட்டோவை போட்டு, ஒரு பெரிய அளவில் ஃபோட்டோவை போட்டு நீங்கள் எழுதுனீங்க, பெரிய ஆர்டிக்கலை எழுதுனீங்க. என் வாழ்க்கையில் அதை மறக்கவே முடியாது. அதன் பிறகு நீங்கள் எந்த என்னை கிசு கிசு பாணியில் கூட நீங்கள் எழுதலை வந்து, ஆனால் நான் இந்த அளவுக்கு வளர்ந்துட்டேன் அப்படின்பொழுது உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும் போது நான் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் அப்படின்னு அவர் ரொம்ப ஒரு மாதிரி பெருமையாகிடுச்சு. அவருக்கு ஒரு நிமிஷம் இதுவாகிடுச்சு. அப்போ எவ்வளோ பெரிய வலி இருந்திருக்கும் அந்த நடிகைக்குள்ள, நயன்தாராக்குள்ள. சரி ஓகே, இப்படியே ஒவ்வொரு க ஒவ்வொரு காலம் கட்ட கடந்து வந்து விக்னேஸ்வரனுடன் திருமணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த திருமணத்துக்கு கூட பத்திரிகையாளர்கள் மீடியாக்காரங்கள்லாம் அழைப்பு கொடுக்குறேன்னு சொல்லி மவுண்ட் ரோட்டில் இருக்கிற ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ஒரு ஜம்மா துண்டு ஹாலில் வச்சு ஒரே அடிதடி நடந்து சாப்பாடும் போடாமல் ஒன்றும் போடாமல், இந்த விக்னேஷ் சிவனுக்கு நயன்தாராவுக்கும் தெரிஞ்சுதா தெரியலையான்னு தெரியல, ஒரே அமக்கலமாகி அப்புறம் பத்திரிக்கை கொடுத்துட்டு பொதுவாக ரஜினியை சொல்லுவாங்க அந்த காலகட்டங்களில் எயிட்டிஸில் எனக்கு சீனியர்லாம் திடீர்னு ரஜினிகிட்டேருந்து ஒரு அழைப்பு வந்தோம். வீட்டில் எல்லாரும் கூப்பிட்டு விருந்தெல்லாம் வச்சு சரக்கு பாட்டிலாம் வச்சு முடிச்சுட்டு எல்லாரும் கல்யாண பத்திரிக்கை கொடுத்துட்டாராம். கொடுத்துட்டு திருப்பதியில் இந்த நாளில் எனக்கு கல்யாணம், நீங்கள் யாரும் வரக்கூடாதுன்னாராம். எல்லாருக்கும் ஷாக் ஆகி போச்சான், கல்யாண பத்திரிக்கை கொடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறார், மீறி வந்தால் என்ன பண்ணி ஷூட் பண்ணிடுவேன் அப்படின்னுக்கிறார் வந்து. அதுமாரி nayanthara ஊரில் இருக்கிற மீடியாக்கள் எல்லாரும் கூப்பிட்டுட்டு பத்திரிகை கொடுத்துட்டு தயவுசெய்து யாரும் வராதிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யாரும் பெரிய அதிர்ச்சி ஆகலை. என்ன காரணம்னா நாங்கள் வந்து ரொம்ப ப்ரைவேட்டாக அதை பண்ணுறோம். அதுவும் கோவிட் முடிஞ்ச காலகட்டம். இதையெல்லாம் மீறி எங்களுடைய திருமணம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ஒரு ஓடிடி தளத்துக்கு நாங்கள் விற்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாமே வியாபாரம் தானேங்க, இன்றைக்கி எல்லாமே வியாபாரம் தானே. அந்த திருமணத்துக்கு மிக முக்கியமான நபர்கள்லாம் ஷாருக் கான்லேருந்து அவ்வளோ பேர் மகாபலிபுரத்தில் நடந்துட்டு வந்து சேனல்கள்லாம் வெளியே போய் ரோட்டில் தார் ரோட்டில் நின்று கேமராவை போட்டு அங்கேருந்து ஜூமில் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கூட நிறைய பேர் திட்டிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் ஓகே, அவங்க வர வேணான்னு சொன்ன பிறகு இவங்க போய் நின்று அது என்ன பண்ண முடியும்? அப்படி அந்த ஓடிடி தளத்தில் அதை வந்து ஒளிபரப்பப்படும்னா இது அந்த கல்யாணம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகுது. எப்போங்க nayanthara உங்கள் திருமணம் இது வந்து எந்த ஓடிடியில் வரப்போகுது, எப்போ நாங்கள் பார்க்க போகிறோம், எப்போ நாங்கள் பார்க்க போகிறோம், நெட்ஃப்ளிக்ஸில் தான் அவங்க கொடுத்துட்டாங்க, தெரிஞ்சு போச்சு. திரும்ப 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 அந்த கேள்வி வந்தவுடனே அந்த கேள்வியினுடைய ஒரு வெளிப்பாடாக அந்த கொந்தளிப்பாக இன்று இந்த மூன்று பக்க அறிக்கையில் nayanthara கொட்டி தீர்த்திருக்கார். என்ன சொல்லியிருக்காங்க? எப்போ நான் என்னுடைய திரை வாழ்க்கை, அதன் பிறகு என்னுடைய பொது வாழ்க்கை, என்னுடைய சொந்த வாழ்க்கை, இதெல்லாம் தாண்டி என்னுடைய காதல் கதை, அப்புறம் என்னுடைய திருமணம், என்னுடைய குழந்தைகள், அத்தனை விஷயங்களையும் இந்த ஓடிடி இந்த வீடியோவில், இந்த நெட்ஃப்ளிக்ஸ் வீடியோவில் வந்து நாங்கள் கொண்டு வந்து சேர்த்துருக்குறோம். இதில் எங்களோடு சேர்த்து நான் நடித்த படம், vignesh shivan இயக்கிய படங்கள், இந்த படங்கள் இருந்த சில சாங்ஸு, சில க வீடியோஸு, சில கிளிப்பிங்ஸு, சில சாங்ஸோட வரி, இதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். அவங்க பர்மிஷன் வாங்கி அவங்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் எங்களுடைய திரை வாழ்க்கைக்கு, எனக்கு நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் காதல் மலர்ந்ததே எங்கே அப்படின்னா நானும் ரவுடி தான் ஒரு படத்தை. இந்த நானும் ரவுடி தான் படத்தை இயக்கியவர் வந்து vignesh shivan. அதில் விஜய் சேதுபதியும் nayanthara நடிச்சாங்க. ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு, ஒரு காது கேளாத பெண்ணாக அற்புதமாக பிரமாதமாக நடிச்சிருந்தாங்க. இந்த படம் நானும் ரவுடி தான் படம் இருக்குங்களா, இந்த படத்தை ஒண்டர்பார் நிறுவனம் dhanush தான் தயாரிச்சிருந்தார். இப்போ என்ன nayanthara இந்த மூன்று பக்கத்தில் சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் அப்பா கஸ்தூரிராஜாவுடைய பின்புலத்தில், உங்கள் அண்ணன் செல்வராகவனுடைய அறிமுகத்தில் ஒரு சினிமாவுக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய என்ன சொல்லுங்க, ஒரு கோட்டை சுவர் மாதிரியான ஒரு கோட்டை சுவரோடு நீங்கள் வந்திருக்கிறீங்க. நீங்கள் திறமையான நடிகர் தான், எல்லாமே ரைட் தான். நான் அப்படி கிடையாதுங்க. கேரளாவில் எங்கேயோ திருவிழாவில் ஒரு சின்ன ரெண்டு படம் நடிச்சுட்டு இங்கே வந்து ட்ரோல் மெட்டீரியல் ஆகி ஏமாற்றப்பட்டு எங்கெங்கேயோ இதுவாகி இப்போ தான் அவனுக்கு ஒரு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. இதன் பின்னாடி இவ்வளோ வழி இருக்குது. நான் ஒன்றும் சும்மா மேலே ஏறி வந்துடல, இதுதான் உண்மை. சினிமாவில் ஆண்களே இவ்வளோ தூரத்துக்கு மேலே ஏறி வர முடியாது. இன்னைக்கு சிவகார்த்தி இந்த உயரத்துக்கு வந்திருக்காரு. இந்த உயரத்துக்கு பின்னாடி அவர் என்ன அடி அடிச்சிருக்காங்க, நயன்தாராவுக்கு என்ன மாதிரியெல்லாம் நடந்திருக்கும். இந்த அறிக்கையில் மூணு பக்கம் அறிக்கையில் இவங்க nayanthara சொல்லி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நினைக்கிறேன் நான். அப்படி நீங்க பின்புலத்தில் வந்த dhanush, உங்க படம் நானும் ரவுடி தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான படம். அந்த படத்திலிருந்து ஒரு சாங்கு கேட்கிறோம், ஒரு கிளிப்பிங்ஸ் கேட்கிறோம், ஒரு ஸ்டில்லு கேட்கிறோம், ஒரு பாடல் வரி கேட்கிறோம். எதுக்குமே நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எதுக்குமே பதில் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா என்ஓசி வாங்கணும், என்ஓசி கொடுத்தா தான் ஆகும். ஆனால் இதெல்லாம் மீறி நாங்கள் ஒரு ஒரு கிளிம்ஸ் மாதிரி விட்டுருந்தோம். இது மாதிரியான ஒரு இது வரப்போகுது நெட்ஃப்ளிக்ஸில் அப்படின்னு ஒரு கிளிம்ஸ் வீடியோ மாதிரி விட்டுருந்தோம். அந்த கிளிம்ஸ் வீடியோவில் நானும் ரவுடி தான் சம்பந்தப்பட்ட சில காட்சிகளை பயன்படுத்தியிருந்தோம். அந்த காட்சிகளுக்கு காப்பிரைட்ஸ் கேட்டு பத்து கோடி ரூபாய்க்கு எங்கள் மேலே நோட்டீஸ் அமைச்சிருக்கீங்க. அப்போ உங்களுடைய முகம் எந்த மாதிரியான முகம்? அப்போ எங்கிட்ட என்னன்னா பேசுனீங்க? அப்போ வந்து செட்டுக்குள்ளே பேசுகிற dhanush வேற, செட்டுக்கு வெளியே இருக்கிற dhanush வேற, ஆடியோ லான்ச் மேடையில் பேசுகிற dhanush வேற, ஆடியோ லான்ச் கீழே இறங்கி வர dhanush வேற. ஆடியோ லான்ச்சில் இருக்கிற dhanush இப்படி, அப்புறம் உள்ளே போனால் வேற மாதிரி இருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படியே பவ்யமாக இருப்பார். அது நான் பல முறை சொல்லியிருக்கிறேங்க வந்து பல முறை. அதுக்கு முன்னே இன்னும் இப்போல்லாம் வந்து நீங்கள் சோசியல் மீடியா அது இதெல்லாம் வந்துருச்சு இல்லைங்களா? அப்போல்லாம் வந்து கொந்தளிச்சிடுவார் dhanush. அவர் நிறைய கொந்தளிக்க மாட்டார் யாருக்கிட்டையாவது. ஒல்லி பிச்சான், அப்புறமா வந்து ஒட்டடை குச்சி, இப்படி கிசு கிசு இப்படி தானே எழுத முடியும். எவ்வளோ கிசு கிசுன்றீங்க? இது நான் கேட்குறேன். நான் நான் அந்த அந்த கிளிம்ஸுக்கு பயன்படுத்தியதற்கு பத்து கோடி ரூபா கிட்ட என்கிட்ட வந்து வக்கீல் நோட்டீஸ் அமைச்சிருக்கீங்களே, அதை நான் வந்து லீகலாகவே சந்திக்கிறேன். அதே வேளையில் அந்த கிளிம்ஸ் வீடியோ, அந்த வீடியோவை, அந்த உங்கள் நானும் ரவுடி தான் அந்த படத்தில் பயன்படுத்தப்பட்ட அந்த வீடியோவை நானும் என் கணவரும் எங்களுடைய சொந்த மொபைலில் எடுத்த காட்சி, ஷூட்டிங் ஸ்பாட்டில்.
நாங்கள் எடுத்தது சோஷியல் மீடியாவில் எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் அப்படி நோட்டீஸ் அனுப்பணும்னா சோஷியல் மீடியாவில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நோட்டீஸ் அனுப்பணும். இல்லை சோஷியல் மீடியாவில் இருக்கிற அந்த வீடியோவை பயன்படுத்தக்கூடாது, நீங்கள் தடை உத்தரவு வாங்கணும். இதெல்லாம் மீறி உங்களுடைய ஒரு வன்மம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த வன்மத்தை நான் பல தடவை பார்த்துருக்குறேன் அப்படின்னு ஓப்பனாக அடிச்சிருக்காங்க nayanthara. என்னங்க உங்களுக்கு வந்து இது இது என்ன இது nayanthara சொல்கிறது என்னன்னா, அவங்க சொல்கிறது நான் நினைக்கிறது என்னன்னா, nayanthara விக்னேஷ் சிவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு காண்டாயிட்டார் பொழுது dhanush. ஏன் அவர் காண்டாய்? அது ஒரு ஏங்க படிக்கும்போது அதான் தெரியுதுங்க. கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் சோஷியல் மீடியாவில் தான் போட்டிருக்காங்க. சோஷியல் மீடியாவில் எப்பா இவர் nayanthara போய் கல்யாணம் பண்ணிட்டு காண்டாயிடுச்சு. நான் உங்களுக்கு பேர் சொல்ல குறிப்பிட விடப்பில்ல. ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நடிகை ஒரு இயக்குனரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. நான் பேர் சொல்ல விரும்பல. அவங்க நல்ல அருமையான ஒரு வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஓடி போய் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த இயக்குனர் உருவத்தில் ஒரு கேலி சித்திரமாக இருப்பார். அந்த நடிகை அந்த ஹீரோயின் வந்து செம்ம பீக்கில் இருக்காங்க, nayanthara மாதிரி செம்ம பீக்கில் இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு காதல் வந்துருச்சு. அந்த நடிகைக்கும் நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்திருக்குது. வந்து ஐயோ கோவாலேருந்து வந்து இங்கே வந்து இதுவாகி அப்போ என்ன ஆகிப்போச்சு, கூடி கூடி இந்த ஹீரோக்கெல்லாம் அந்த இயக்குனர் வந்து கேலி பண்ணி சிரிச்சிருக்காங்க. வந்து என்ன இவன் என்னடா இவன் அப்படி எவ்வளோ பெரிய வன்மை இருக்கும் பார்த்தீங்களா? ஏங்க நீங்களும் அரிதாரம் பூசலை, நீங்களும் மேக்கப் போடல, உங்களுக்கு அந்த காஸ்டியூம்லாம் போடலன்னு நீங்களும் அப்படி தான் இருப்பீங்க. நீங்கள் என்ன எத்தனை ஹீரோ வந்து களைச்சி விட்டு நீங்கள் நீங்கள் எந்த இதுவும் போடாமல் களைச்சி விட்டு உங்களுக்கு நார்மலான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு ரோட்டில் இறக்கி விடுங்க பார்க்கலாம். யாராவது பார்க்குற நூறு பேரில் ரெண்டு பேர் தாங்க உங்களை கண்டுபிடிப்பாங்க வந்து. அப்போ இந்த காண்டு தானா உங்களுக்கு அப்படின்னு. இது சம்மந்தமாக நான் வந்து எத்தனையோ முறை உங்ககிட்ட இருந்து கேட்குறேன் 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 வந்து ஆஹா நீங்கள் பதிலே சொல்ல. இதையெல்லாம் தாண்டி nayanthara இதில் இருக்கிற சொல்லிக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எப்பா நானும் ரவுடி உங்கள் சொந்த படம், ஒரு பெரிய ஹிட்டடிச்ச படம். அந்த படத்தில் வந்து விக்னேஷனுக்கு ஒரு பெரிய பேர் கிடச்சிது, விஜய் சேதுபதிக்கு அதை விட சூப்பர் டூப்பர் ஹிட் பேர் கிடச்சிது. nayanthara சொல்லவே தேவையில்ல, ஒரு காலு காது கேளாத ஒரு இளம் பெண் இப்படி தான் இருப்பாங்களான்னு ஒரு ஒரு உடல் மொழியிலேயே கலக்கியிருப்பாங்க. இந்த வெற்றி உங்களால் தாங்கிக்க முடியல, இந்த வெற்றியை உங்களால் பொறுத்துக்க முடியல. இந்த வெற்றியோட வெளிப்பாடு தான் ஃபிலிம்ஃபேர் அவார்டில் நான் நேரடியாக உங்களோட நான் பார்த்தேன். நான் அது கொஞ்சம் டீட்டெயிலாக எழுதிருக்கலாம் என்னன்னு. நான் நேரடியாக பார்த்தேன். நான் அங்கே தான் தெரிஞ்சது தனுஷோடைய இன்னொரு முகம் அப்படின்னு. என்னங்க இது வந்து இன்னைக்கு ஒரு ஒரு பெண்ணு ஒரு ஒரு கல்யாணம் இவ்வளோ கா இவ்வளோ விஷயங்களை தாண்டி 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 வந்து ஒருத்தர் க கரம் பிடிச்சி ஒரு குழந்தைங்களை எடுத்து உயிர் உலகன்னு எடுத்துக்கிட்டு அந்த குழந்தைங்களை ஊர் ஊராக தூக்கிட்டு போகிறாங்க. அவங்க பாட்டு ஸ்டார்டப்பில் கேரளாவுக்கு போனால் கேரளாவில் காமிக்கிறாங்க, என்னதான் மீம்ஸ் போடுங்க, ட்ரோல் பண்ணுங்க, எங்கள் குழந்தைங்க எங்கள் கணவர்னு ஒரு வாழ்க்கை கிடச்சிருச்சு. ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஒரு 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 துணை வேணும். ஒரு ஆண் துணை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. நீங்கள் ஆயிரம் செல்வங்கள் இருந்தாலும் சரி, ஒரு ஆண் துணையும் ஒரு குழந்தையும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அதில் போய் நீங்கள் வந்து எங்கள் கல்யாண வீடியோவுக்கு நாங்கள் ஒரு நெட்ஃப்ளிக்ஸில் கொடுத்துருக்குறோம், அதில் ஒரு காசு கிடைக்கும். நீங்கள் வியாபாரம் தானேங்க, உலகமே வந்து பிஸ்னஸ் தானேங்க, எல்லாமே கமர்ஷியல் தானே. ஒரு திரும்ப கிள்ளி போட்டால் கூட அங்கே ஒரு நூறுரூபா இருக்குதான்னு தான் பார்ப்பான் வந்து. அப்படி இருக்கும்போது கொடுத்துட்டு போங்களேன், ஒரு ஹிட் அடித்த படத்தில் தானே உங்களுக்கு எங்கே. அதை தான் nayanthara சொல்கிறது என்னன்னா, இந்த வெற்றியை அவரால் தாங்கிக்க முடியல. தயாரிப்பாளர்னு உடனே அவர் பெரிய அரசர்னு நினச்சிக்கிறாரு, அவர் பெரிய ராஜான்னு நினச்சிக்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, தயாரிப்பாளர் சாதாரணது தான். இப்படிலாம் இருக்காதீங்க, இப்படிலாம் இருக்காதீங்க dhanush, இதெல்லாம் உங்களுக்கு நல்லதில்லை, வேணாம், அடுத்தவருடைய மனவேதனை வேணான்னு. எப்பா யாரோ ஒரு நடிகையே இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறாங்கன்னா சூப்பர் ஸ்டார்லாம் எந்த அளவுக்கு கொந்தளிச்சுப்பாரு? ஆ, சூப்பர் ஸ்டார்லாம் எடுத்து பேச ஆரம்பித்தா என்ன ஆகுன்னு தெரியல வந்து. அது ஒரு தனி ட்ராக்கு. திரும்பவும் சொல்கிறது தான், அந்த ஊரில் சொல்லுவாங்க தெரியுங்களா, ஊமை காட்டான்னுவாங்க. அப்படியே வந்து நல்லவங்க மாதிரி, ஆனால் பார்த்தீங்கன்னா பின்னாடி சரியான வேலை பண்ணுவாங்க, ஊமை காட்டான் வேலை. அதுமாரி ஒரு பெண்ணாக ஒரு மூ மூணு பக்கம் இது அப்படியே எழுதி முடிச்சுட்டு, சில ஆங்கில வார்த்தைகள்லாம் தெரியல, நம்ம தம்பி சைமன் கிட்ட தான் கேட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஃபுல்லாக வந்து அவர் தான் சொன்னார். சொல்லி முடித்த பிறகு தான் அதை பார்த்த பிறகு, படித்து பார்த்த பிறகு, அது சொன்ன பிறகு சில அர்த்தங்கள்லாம் சொல்லாதது எனக்கே பெரிய ஆச்சரியமாக. ஒரு ஜெர்மனுடைய பொன்மொழிகள்லாம் சொல்லியிருக்காங்க வந்து. அதெல்லாம் படிச்சுட்டு கடைசியாக வந்து அந்த குமுறல்லாம் முடிச்சுட்டு, நீ என்ன நீ குடுக்கவே தாழ போயா, நான் வெளியிட்டுக்கிறேன் நான். என்னன்னா என்ன நீங்கள் கூட கேட்கலாம், ஏங்க அந்த நானும் ரவுடி தான் அந்த கிளிப்பிங்ஸும் அந்த பாட்டும் இல்லாமல் நான் அந்த இது அந்த இது வெளியிட முடியாதான்னா, ஏங்க அவங்க திரை வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயங்க அது வந்து முக்கியமான ஒரு படம் வந்து கண்ணான கண்ணேன்னு அந்த சாங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாங்கு அந்த கல்யாண வீடியோவுக்கு போட்டால் அவ்வளோ ஆப்டாக இருக்கும். இதெல்லாம் மீறி நார் நாராக கிழிச்சு தொங்க விட்டு அந்த மூணு பக்கம் அறிக்கையில் கடைசியில் ஓம் நமச்சிவாயா, எல்லாம் இறைவன் அவன் பார்த்துப்பான், ஓம் நமச்சிவாயா அங்கே இருக்கிறோம் பார்த்துப்பான். ஏன்னா நமச்சிவாயத்தை பட்ட பட்டியாக விபூதி அடிச்சுக்கின்னு ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு பவ்யமாக வந்து நிற்கிறவர் தானே, சிவபக்தர் தானே நீ, அந்த சிவனே பார்த்துப்பாரு விடுங்கன்னு ஒரு பெண்ணுடைய ஒரு பெண்ணுடைய ஒரு வேதனை, ஒரு கோபம், அதையெல்லாம் ஒரு தீராத ஒரு வலியை இந்த மூணு பக்கத்தில் இறக்கி வச்சுருக்காங்கன்னா, nayanthara இது மாதிரி கேமரா முன்னாடி நி நின்று பேசுனா எந்த அளவுக்கான ஒரு விஷயம் வரும். இந்த திருமண ஆல்பம் இது நானூறு அப்படி தான் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வெளியிடுங்க, உங்களுக்கான ஒரு ஃபேன்ஸ் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க பார்ப்பாங்க. nayantharaவினுடைய அந்த மன குமுறல் குமுறலுக்கு ஒரு நியாயமான விஷயமாக ரசிகர்களுடைய பதிலடி ஒன்று இருக்கும்னு நான் சொல்லிக்கிறேன். அதை தாண்டி ஓம் நமச்சிவாயா. நன்றி, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.